6 வாரம் விரதம் இருந்து நீ அந்த தரிசனம் பண்ணிட்டு வந்தேன்னா நீ என்ன கேட்கறியோ எங்க ஐயப்பன் கொடுத்துருவார். நம்ம ஐயப்பன்ட்ட, ஐயப்பன் மிகப்பெரிய சக்கரவர்த்தி, ராஜா இல்ல? அப்போ ஐயப்பன்ட்ட போய் நம்ம சின்னதா எனக்கு ஒரு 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 500 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு கொடு, அதை மாதிரி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ ஐயப்பனுக்கு 10 ரூபா கொடுத்தேன்னா அதை மீண்டும் 1 லட்சமாக திருப்பி கொடுக்கிற கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம், இன்றைக்கும் வள்ளலாக விளங்கி கொண்டிருக்கும் தெய்வம். அப்போ ஐயப்பன் கேட்கறது என்ன? ஒண்ணுமே இல்லைங்க. நீ பால் அபிஷேகமோ, நெய் அபிஷேகமோ, மலர் அபிஷேகமோ, புஷ்பாபிஷேகமோ, நான் வந்து அதை பண்றேன் இதை பண்றேன், அஷ்டாபிஷேகம் பண்றேன், ஐயப்பனுக்கு 50,000 ரூபாய் பூ செலவு பண்ணி பூஜை பண்றேன், அது பண்றேன் சார், ஊர் ஃபுல்லா லைட் போட்டேன், ஊர் ஃபுல்லா கொடி கட்டினேன். ஐயப்பன் எதிர்பார்க்கிறது ஒரே விஷயம் தன்னுடைய பக்தர்கள்ட்ட என்ன தெரியுமா? ஒரு நல்ல ஒரு உறுதியான பக்தியை ஐயப்பன் பக்தர்களிடம் எதிர்பார்க்கிறார். அதுதான் விஷயம். இந்த புதநாத உபாக்கியானத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, ரொம்ப அற்புதமான விஷயம். சுவாமியே சரணமையப்பான்னு பதில் வரத்துக்குள்ள ஐயப்பன் அங்க வந்து நிற்பாராம் உன் முன்னாடி, என்ன வேணும் சொல்லு அப்படின்னு. நீ அந்த சரணத்தை கூட கம்ப்ளீட் பண்ண வேணாம், அந்த சரணம் பாதியில சுவாமியேன்னு கூப்பிட்டா பட்டுன்னு வந்துடுவாராம். அந்த புதநாத உபாக்கியானத்துல என்ன தெரியுமா ஒண்ணு சொல்லியிருக்கு? ஒரு வாட்டி சுவாமியை சரணமையப்பான்னு ஒரு சரணம் சொன்னான்னா அவர்களுடைய 27 தலைமுறைக்கு நான் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்காரு இந்த பூதநாத உபாக்கியானத்துல. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு சரணம் சொன்னாலே மயங்குகின்ற தெய்வம். இந்த ஒரு சரணம் சொன்னாலே உனக்கு 27 தலைமுறைக்கு ஐயப்பன் கவசமாக, தர்மசாஸ்தா கவசமாக இருக்கிறார் என்றால் அதை விட நம்ம என்னங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனாலதான் ஐயப்பன்மார்கள் மாலை போட்டு, ஏதோ மாலை போட்டோம் ஜாலியா அப்படி கருப்பு சட்டை, சேப்பு வேஷ்டி, கருப்பு வேஷ்டி, கருப்பு சட்டை, சந்தனம், குங்குமம், கலர் கலரா மாலை, இது விரதம் இல்லைன்னாரு. எங்க குருசாமிகளா அதான் சொன்னாங்க, இது விரதம் இல்லை, இது ஐடென்டிஃபிகேஷன் தான், உன்னோட ஐடென்டிஃபிகேஷன் இது, அவ்வளவுதான். இப்ப கம்பெனியில நமக்கு ஒரு பேட்ச் கொடுக்குறான் பாருங்க, அந்த மாதிரி இது. நான் சபரிமலைக்கு போறேன்றதுக்கு ஐடென்டிஃபிகேஷன். ஆனா விரதம் என்பது இதுக்கு மீறுற விஷயம்.